Hello viewers, நண்பா நம்பீஸ், welcome to Vijay Talks and welcome to another <coughs> video. தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, எத்தனையோ பிரச்சனைக்கு எத்தனையோ கட்சிகள் போராடிட்டு இருக்குது. பட் அதெல்லாம் வந்து நியூஸாக வருதோ இல்லையோ, அவங்க போராடினா மட்டும்தான் நியூஸாக வரும். இல்லைன்னா அவங்க அரெஸ்ட் ஆனால் நியூஸாக வரும், இல்லைன்னா வேறு ஏதாவது கலவரம் பண்ணால் நியூஸாக வரும். ஆனால் தமிழ்நாட்டில் புதுசாக கட்சி ஆரம்பித்து இன்னும் ஒரு வருஷம்தான் முடியக்கூட இல்லை, ஒரு வருஷம். ஸோ அதுக்குள்ளே அவர் என்ன பண்ண போகிறார், ஏது பண்ண போகிறாரு, எப்படி அரசியல் வந்து எடுத்து கொண்டு போக போகிறாரு, அவர் வீட்டில் உட்காந்து அரசியல் பண்ணுறாரு, அப்படி இப்படி எப்படி வேணால் பேசினாலும் ஒரு போராட்ட களத்துக்கு போகிறார் அப்படின்றத ஒரு நியூஸே இப்போ வந்து வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னா அது ஒன்லி ஃபார் தளபதி மட்டும்தான். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி மட்டும்தான், அப்படி தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பரந்தூர் விமான நிலையத்துடைய பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 வருட காலமாக போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நேரடியாக அரசியல் வந்ததுக்கப்புறமா களத்தில் இன்னும் இது வந்து மக்களை சந்திக்காத தலைவராக வந்து விஜய் வந்து எல்லாருமே கேலியும் கிண்டலும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது முதல் கள சந்திப்பு அப்படின்னா அது பரந்தூர் விமான நிலைய மக்களை, போராடும் மக்களை சந்திக்கிற அந்த நிகழ்ச்சி தான் இருக்குது. பட் அந்த நிகழ்ச்சியே அந்த அந்த நிகழ்ச்சின்னு சொல்கிறது அந்த மீட்டிங், அந்த ஒரு சந்திப்புக்கான ஒரு விஷயமே இன்றைக்கி பரபரப்பாக நியூஸில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அது போன வாரத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் இப்போ வந்து பர்மிஷனும் கொடுத்துட்டாங்க அப்படின்னால இன்னும் பரபரப்பாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதுக்கிடையில் வந்து விஜய் பரந்தூர் போனால் என்ன ஆகும், போகலைன்னா இத்தனை வருஷமாக ஏன் போகல, இப்போ போயிட்டா மட்டும் என்ன கிழிச்சிருவாரா, போனவொடனே எல்லாம் மாறிடுமா அப்படின்னு திருப்பி மீடியாக்காரங்க அப்படி உல்ட்டா போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பதிலாக தான் இந்த வீடியோவில் நான் வந்து பேச போகிறேன். ஸோ என்னோட சேனல் நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, பரந்தூர் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல வருடமாக நடந்துகிட்டு இருக்குது. 2-3 வருட காலமாக ஆகப்போகுது. கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் காலம் ஆயிடுச்சு. ஆனால் விஜய் ஏன் போய் சந்திக்கலை, விஜய் ஏன் போய் பார்க்கல, இப்போ ஏன் போகிறாரு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி விஜய் ஏன் வீட்டில் இருந்து அரசியல் பண்ணார், ஏன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுவாரா, மக்களை மீட் பண்ண மாட்டாரான்னு கேட்டாங்க. இப்போ அவர் வந்து மீட் பண்ண போகிறேன்னு சொன்னோன்னே இவர் போனால் உடனே சரியாயிருமா, இவர் போய் பார்த்தா எல்லாம் சரியாயிருமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டேய் யாரா நீங்கள், டேய். சரி, நம்ம அவங்க முட்டாள்தனமாக கேள்விகள் கேட்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா விஜய் ஏன் போய் சந்திக்கலன்னு கேட்குற அந்த ஜேர்னலிஸ்ட்டு இத்து போனாங்க இல்லைங்களா, ஒரே ஒரு கேள்வி தான், சிஎம் ஏன் போய் பார்க்கல, துணை முதலமைச்சர் போய் ஏன் பார்க்கலன்னு கேட்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து அந்த நிலத்தை கையகப்படுத்தி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க பார்க்குறாங்க. ஸோ அப்போ அவங்க தான் போகணும். அவங்கள கேள்வி கேட்க துப்பு கட்ட இந்த அரசியல்வாதின்றீங்க இந்த ஜேர்னலிஸ்ட்டுங்களா விஜய் தான் வந்து டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இப்போ விஜய் ஏன் ஒரு வருட காலமாக போகல அப்படின்றதுக்கு பதில் நம்ம சொல்லுவோம். ஏன்னா கட்சி ஆரம்பித்து இப்போ தான் ஒரு வருஷம் என்ன முடிய போகுது, பிப்ரவரி தான் ஒரு வருஷம் முடிய போகுது. அவர் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய கமிட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, இன்னும் ஒரு படம் இருக்குது, அந்த கமிட்மெண்ட்டெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து முழு வீச்சாக அரசியலுக்குள்ளே இறங்குவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆல்ரெடி பதிவு பண்ணிட்டார். ஸோ இந்த ஒரு வருட காலமாக விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, அவருடைய கட்சியோடைய வேலைகளை வந்து துரிதமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உதாரணத்துக்கு கொடி இன்ட்ரொடியூஸ் பண்ணுறதா இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியுடைய பேரை ரிஜிஸ்டர் பண்ணி அதை அப்ரூவல் ஆகணும், அதற்கான டைம் லிமிட் இருந்துச்சு. ஸோ அதை வெயிட் பண்ணதாக இருக்கலாம். அதுக்கப்புறம் மாநாடு, ஸோ மாநாடுக்கு அப்புறமா ஒரு அம்பேத்கர் நிகழ்ச்சி, இப்படி ஒன்று ஒன்றா தான் பண்ணிட்டு இருந்தார். அப்படியே இடையில மழைக்காலம் வந்தது, மக்களை கூப்பிட்டு பனையூரில் வச்சு நிவாரணம் கொடுத்தது. இதெல்லாம் வந்து அவருடைய மற்ற வேலைகளை பாதிக்காத வகையில் இந்த அரசியல் வேலைகளையும் அரசியல் நகர்வுகளையும் பார்த்துக்கிட்டே இருந்தார். இப்போ ஆல்மோஸ்ட் அந்த படத்துக்கான ஷூட்டிங் கீட்டிங் எல்லாமே முடிய போகுது. ஸோ முடியும் தருவாயில் இருக்கும்போது இனி ஃபுல் அண்ட் ஃபுல் இவர் வந்து அரசியல் களத்தில் இறங்க போகிறார். அப்படின்னும் போது அரசியல் களம் அப்படின்னாவே மக்களை சந்திக்கிறது தான். ஸோ அந்த முதல் மக்கள் சந்திப்பு ஒன்ஸ் அவர் வந்து இந்த ஒரு வருட காலத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா அடுத்தடுத்து வர்ற பிரச்சனைகளுக்கு இவர் எல்லா இடத்துலையுமே நிற்க வேண்டியிருக்கும், எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும், அந்த இடத்துல பூர்த்தி செய்ய முடியாமல் போயிருக்கும். ஸோ அதற்கெல்லாம் தான் வந்து கேப் விட்டுட்டு இப்போ அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. எனிஹோ அந்த பரந்தூர் பிரச்சனை முடிஞ்சிருந்துச்சுன்னா இவர் ஏன் இப்போ போய் பார்க்க போகணும், முடியல அதனால் போகிறாரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் விஜய் இத்தனை வருட காலமாக ஏன் போகல, இந்த ஒரு வருஷம் ஏன் போகல, இப்போ போகிறாருன்ற அப்படின்றதுக்கான ஒரு பதில். சரி, அடுத்த ஒரு கேள்வி கேட்குறாங்க. சரி, இப்போ விஜய் போகிறாரு, போனோன்னு என்னையா நடந்துடும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. விஜய் போகிறாருன்றதையே நீங்கள் 10 நாளாக நியூஸாக போட்டுட்ருக்கீங்களடா காலி பசங்களா. இதே விஜய் இப்போ அந்த இடத்துக்கு போனால் என்ன ஆகும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. போய் பார்த்து மக்களை பார்த்து, என்னம்மா எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சரிம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, நான் பேசுகிறேம்மா, நான் வந்து சென்ட்ரலில் பேசுகிறேன், நான் வந்து ஸ்டேட்டில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு வருவார். அப்படிலாம் கிடையாது. இவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த கள ஆய்வை ஆல்ரெடி தொண்டர்களை விட்டு எடுத்துட்டார். அந்த எத்தனை ஏக்கர் எடுக்கிறாங்க விமான நிலையம், அந்த ஏக்கருக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, அதில் எதெல்லாம் வந்து பாழாகுது, எத்தனை விவசாய நிலங்கள் பாழாகுது, எத்தனை ஏரிகள் பாழாகுது, எத்தனை குளங்கள் பாழாகுது, எத்தனை குட்டைகள் பாழாகுது, கம்மாய்கள் பாழாகுது அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் வந்து கேதர் பண்ணிட்டார். ஸோ இப்போ இவர் அங்கே போகிறார் அப்படின்னா அந்த மக்கள் வந்து ஒரு முன்னெடுத்து வைக்கிறாங்க, எங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா இவர் அந்த இடத்துல போயிட்டு விவசாய நிலங்களை அழிக்கக்கூடாது, அதற்கு வந்து நான் வந்து சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு இவர் சென்ட்ரல்லையும் சரி ஸ்டேட்டையும் சரி ரெண்டையும் எதிர்த்து தான் பேசுவார். ஸோ அப்போ அந்த பேச்சு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சும்மா வந்து பொத்தாம் பொதுவாக நானும் போராடுறேன் அப்படின்னு இருக்காது. பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் இதை அழித்தா இத்தனை மக்களின் வாழ்வாதாரம் பாழாகும், இத்தனை ஏரிகள் பாழாகும், இதெல்லாம் வந்து பாழாச்சுன்னா இதனால வந்து வரக்கூடிய இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் ஸ்ரீபெரும்புத்தூர், சென்னை இதெல்லாம் வந்து வெள்ளத்தில் மூழ்கும், ஏன் காஞ்சிபுரம் வெள்ளத்தில் மூழ்கிறதுக்கான அபாயம் இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்களை எனக்கு தெரிஞ்சு முன்னெடுத்து வச்சு தான் பேசுவார். அப்படி பேசினா மட்டும்தான் இது வந்து சென்ட்ரல் வரைக்கும் போய் சேரும். ஏன் இது இன்டர்நேஷ்னல் நியூஸாக கூட மாறும். ஏன்னா நீ விவசாய நிலத்தை ஏன் அழித்து நீ விமானம் கட்டணும், உனக்கு தான் எவ்வளோ ஏக்கர் நிலம்லாம் எங்கெங்கேயோ இருக்குல்ல, போய் எடுத்து கட்டு, தரிசா அத்தனை பூமி கிடக்கு அதை கட்டு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வைப்பார். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து அந்த ஊர் மக்களுக்கும் கொடுக்கும், அழுத்தத்தை வந்து அரசாங்கத்துக்கும் கொடுக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அடுத்து விஜய் போனால் ப்ராப்ளம் சால்வ் ஆகும், உடனே இந்த திட்டத்தை கைவிட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டால் எந்த திட்டத்தையும் யார் போனாலும் உடனே கைவிட்டுற மாட்டாங்க, அன்டில் அன்லெஸ் உங்கள் கையில் அதிகாரம் வர்ற வரைக்கும். உதாரணத்துக்கு விஜய் அவர்கள் கையில் அதிகாரம் வர்ற வரைக்கும் அவரால் வந்து போய் நிற்க முடியும், பேச முடியும், போராட முடியும், அவ்வளோதான் முடியும். மற்றவங்க மாதிரி என்ன, மற்றவங்களுக்கு வர்ற கூட்டத்தை விட 10 மடங்கு கூட்டம் விஜய் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அரசாங்கம் மற்ற கூட்டத்தை வந்து அடித்து போலீஸ் வச்சு லத்தி சார்ஜ் பண்ணி உள்ளே தள்ளிடலாம். எவ்வளோ நேரத்துக்கு தள்ளுவேன்? ஸோ 2 மணி நேரம் தள்ளுவேன். அந்த 2 மணி நேரம் தள்ளுறதுக்கு கூட உன்னை வந்து உன்கிட்ட வந்து விஜய் ரசிகர்களையோ விஜய்க்கு வர கூட்டத்தையோ வந்து சமாளிக்கிறதுக்கு உன்கிட்ட போலீஸ் பெட்டாலியன் கிடையாது. இதுக்காக நீ ஆர்மியை கொண்டாந்து இறக்குவியா? அப்போ ஒவ்வொரு போராட்டத்துக்கு ஆர்மி கொண்டாந்து இறக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு ஆர்மி கண்ட்ரோலில் வந்துடும். அப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துச்சுன்னா அங்கே எப்படான்னு ஆட்சியை பிடுங்கலான்னு வந்து கவர்னர் காத்துன்னு இருக்காரு. உடனே புசுக்குன்னு பிடுங்கி விட்டுருவார். ஸோ 2026 தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே திமுக ஆட்சி நக்கிக்கிட்டு போயிடும். ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் இந்த போராட்டம் நடக்குது அப்படின்னா அதை வந்து பார்த்து பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும் திமுக அரசு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இத்தனை வாட்டி விஜய் அவர்களை வந்து வீட்டில் இருக்கார், எலைட் அரசியல் பண்ணுறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இருந்த அந்த காரணத்தினால என்னவோ 20ஆம் தேதி அவர்களுக்கு பர்மிஷனும் கொடுத்துட்டாங்க போலீஸ்காரங்க. ஸோ அதனால் வந்து 20ஆம் தேதி அவர் வந்து பரந்தூர் வந்து போகிறது கன்ஃபார்ம், அதில் மாட்டுக்கிறது கிடையாது. ஸோ இதுக்கிடையில் என்னெல்லாம் மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்கார டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து விஜய் அவர்கள் வர்றதுக்கான போகிறதுக்கான எல்லா பாதுகாப்பையும் நீங்கள் கொடுக்கணும். அந்த ஊர் மக்கள் கூட சந்திக்கணும்னா அதற்கான ஏற்பாடையும் செஞ்சு கொடுங்க. ஸோ எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. பட் இருந்தாலும் எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பிரகாரம் அங்கே வந்து விஜய் அவர்கள் வருவதற்கு கருப்பு கொடி காட்டுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி கருப்பு கொடி காட்டி எதுவும் வந்து சிக்கல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து போலீஸ் தகவலுக்கு வந்து போலீஸ்காரங்களுக்கு வந்து ஆளும் தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்களாம். எங்களுக்கு என்ன டவுட்னா, கருப்பு கொடி ஏன்டா மக்களை காட்ட போகிறாங்க, அவரை பக்கத்தாண்டா இவரே போகிறாங்க. அப்படி கருப்பு கொடி காட்டணும்னா நீங்கள் தான் கருப்பாடு உள்ளே வச்சு காட்டணும். காட்டி அதை வச்சு ஏதாவது கலவரம் பண்ணி பார்த்தீங்களா விஜய் வந்தனால கலவரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணலாம், நீங்கள் கிரியேட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது மாதிரி மட்டும் கனவு கண்டாதீங்க. அப்படி பண்ணாலும் அது உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா அவர் ஆல்ரெடி பாதுகாப்பு கேட்டு கொடுத்துட்டாரு. ஸோ நீங்கள் கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அங்கே கருப்பு கொடி காட்டு வந்தாங்கன்னா அவங்கள கல்தாம்பட்டில் அடிச்சு அனுப்ப வேண்டியது உங்கள் கடமை அப்படின்றத மறந்துடாமல் இந்த பரந்தூர் விமான நிலைய சந்திப்பை ப்ராப்பராக நடத்த விட்டீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் இப்படி நாசமாக போய்கிட்டு இருக்க அந்த திமுகவோட பேர் கொஞ்சமாவது சரி பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயமாவது மக்கள் மைண்டில் போய் கொஞ்சம் பதியும். அதனாலலாம் வந்து மாறிடாது எதுவும், அது வேறு. ஸோ இந்த ஒரு சான்ஸை நீங்கள் விட்டுறாதீங்கன்னா அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.